இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
அண்மை செய்தி. திருமண ஆவணப்படம் தொடர்பாக நடிகர் தனுஷ் மீது நடிகை நயன்தாரா பரபரப்பு குற்றச்சாட்டினை வைத்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நானும் ரவுடிதான் பட பாடலை தனது திருமண ஆவணப்படத்தில் பயன்படுத்த அனுமதிக்கவில்லை என நயன்தாரா தெரிவித்திருக்கிறார். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுஷ்மா இணைகிறார். சுஷ்மா, விவரங்கள்.
ஆ வணக்கம் விக்னேஷ். நயன்தாராவுடைய திருமண ஆவணப்படம் அப்படின்னு சொல்லக்கூடிய படம் வந்துட்டு நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியாக இருந்தது. அது பாத்தீங்க அப்படின்னா கடந்த ரெண்டு வருஷமாவே வெளியாகும் வெளியாகும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கும் பொழுது அதுக்கான எந்த ஒரு அறிவிப்புமே வராமையே இருந்துச்சு. இப்படி இருக்கும் பொழுது ஒரு கட்டத்துல இதுக்கான ஆவணப்படத்துக்கான ஒரு ஒரு கிளிம்ஸ் மாதிரி போட்டாங்க. இந்த இடத்துல இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, அதாவது ஃபர்ஸ்ட் இவங்களுடைய காதல் விக்னேஷ் விக்னேஷ் சிவன் அவர்களுக்கும் நயன்தாரா அவர்களுக்கும் காதல் ஏற்பட்டதே இந்த நானும் ரவுடி தான் அப்படின்ற படம் மூலமாக தான் ஏற்பட்டுச்சு. சோ அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லும் பொழுது அந்த நானும் ரவுடி தான் படம் அப்படின்றது முக்கிய பங்கு ஆற்ற நிலையில அது அந்த படத்துல உள்ள சீன்ஸ், அவங்க மேக்கிங்கோட வீடியோ பிளஸ் அந்த படத்துல இடம்பெற்றிருக்க பாடல்கள் வந்துட்டு அந்த படத்துக்காக, அதாவது அவங்களுடைய ஆவண படத்துக்காக வச்சோம் அப்படின்னா அந்த காதல் சம்பந்தமான அந்த காட்சிகளுக்கு இந்த பாடல்களுக்கும் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி அவங்க வந்துட்டு தனுஷ் கிட்ட அனுமதி கேட்டிருக்காங்க. முறைப்படி அனுமதி கேட்டதா அந்த அந்த அறிக்கையில நம்ம பார்த்திருக்கோம். அப்போ அந்த அது கேட்கும் பொழுது தனுஷ் அவர்கள் வந்துட்டு அதுக்கான பதில் எதுவுமே சொல்லாமையே இருந்திருக்காரு. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இணையதளத்துல வெளியான காட்சிகளை எடுத்து, அதாவது மூன்று வினாடி காட்சிகளை எடுத்து அந்த ஆவணப்படத்துல வச்சிருக்காங்க. இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. தனுஷ் என்ன பண்ணிருக்காரு, அந்த மூன்று வினாடி கா மூன்று வினாடி காட்சிக்கு என்ன பண்றாரு, அதுக்கு பத்து கோடி ரூபாய் வந்துட்டு அஹ் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. இங்க கடும் காட்டத்துக்கு உள்ளாகியிருக்காங்க நயன்தாரா. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, தொடர்ந்து அவங்களுடைய அந்த அறிக்கையில பாத்தீங்கன்னா அவங்க பேசியிருக்க ஸ்டேட்மெண்ட் எல்லாமே கடும் பழிச்சொல்லாதான் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்க ஸ்ப்ரெட் லவ் அப்படின்னு சொல்றீங்க உங்க ரசிகர்களுக்கு, ஆனா உங்ககிட்டயே அந்த அளவுக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படின்னும் உங்களை பத்தி நிறைய பேர் குற்றம் சொல்லிட்டு வராங்க. கடவுளுக்கு நீங்க யாரு எப்படி இருக்கீங்க அப்படின்றது தெரியும். பொது வழியில நான் இவ்ளோ நல்லவன் அந்த மாதிரி காமிச்சுக்கிறீங்க, ஆனா நீங்க வந்துட்டு ரியலா எப்படி அப்படின்றது கடவுளுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம நாங்க முறைப்படி உங்ககிட்ட வந்துட்டு அனுமதி கேட்டுட்டு தான் இந்த படத்துக்கான இதெல்லாம் யூஸ் பண்றதுக்காக கேட்டிருக்கோம், இதுக்கு போய் நீங்க பத்து கோடி ஆஹ் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமா ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, பழி வாங்குற நோக்குல வந்து நீங்க இந்த மாதிரி பண்றீங்க, இன்னொன்னு நீங்க காழ்ப்புணர்ச்சி தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்ற மாதிரி கடும் வார்த்தைகளாலதான் இந்த அறிக்கையில நயன்தாரா வெளியிட்டு இருக்காங்க. இது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ தனுஷை வந்துட்டு தொடர்ந்து பாத்தீங்கன்னா நிறைய நடிகைகள், நடிகர்கள், பத்திரிகையாளர்கள்னு சொல்லி நிறைய பேர் அவர் மீது குற்றம் சுமத்திக்கிட்டே வராங்க. அவருடைய வருகை நேரம் அப்படின்ற, அது மட்டும் இல்லாம அவருடைய பிஹேவியர்ஸ் அப்படின்ற பட்சத்துல நிறைய குற்றங்கள் தனுஷ் மீது வந்து கொண்டே இருக்கிறது. இதுல இப்போ நயன்தாராவுடையது உச்சக்கட்டம்னே சொல்லலாம் விக்னேஷ். இதுக்கு மேல அவருடைய ஸ்டேட்மெண்ட் எந்த அளவுக்கு வருது அப்படின்றத பார்த்துதான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுஷ்மா. நடிகர் தனுஷ் மீது நயன்தாரா பரபரப்பான குற்றச்சாட்டினை வைத்திருக்கிறார். திருமண ஆவணப்படம் தொடர்பாக நடிகர் தனுஷ் மீது நடிகை நயன்தாரா பரபரப்பான குற்றச்சாட்டு ஒன்றை வைத்திருக்கிறார். அந்த அறிக்கையில் திருமண ஆவணப்படம் தொடர்பாக அவர் தன்னுடைய குற்றச்சாட்டினை பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக நானும் ரவுடிதான் பட பாடலை தனது திருமண ஆவணப்படத்தில் பயன்படுத்த தனுஷ் அனுமதிக்கவில்லை என நயன்தாரா குற்றம் சாட்டியிருக்கிறார். குறிப்பாக நானும் ரவுடிதான் பட பட பாடலை பயன்படுத்த அனுமதி கேட்டு இரண்டு ஆண்டுகள் காத்திருந்தோம் என நயன்தாரா தெரிவித்திருக்கிறார். தன்னுடைய அறிக்கையில் நடிகர் தனுஷ் பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு உள்ளதாகவும் நடிகை நயன்தாரா பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டினை அவர் முன்வைத்திருக்கிறார். தனுஷின் நடவடிக்கைகள் தங்களை பாதிக்கவில்லை எனவும் திருமண ஆவணப்படத்தில் பணியாற்றியவர்களை பாதிக்கிறது எனவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். தனுஷின் நடவடிக்கை தங்களை பாதிக்கவில்லை எனவும் திருமண ஆவணப்படத்தில் பணியாற்றியவர்களை அது பாதிக்கிறது எனவும் நயன்தாரா தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக மூன்று வினாடி காட்சிக்கு எதிராக தனுஷ் நோட்டீஸ் அனுப்பியதால் அதிர்ச்சியடைந்ததாக நயன்தாரா தெரிவித்திருக்கிறார். மேலும் மூன்று வினாடி காட்சிக்கு பத்து கோடி ரூபாய் கேட்டதாகவும் நயன்தாரா அந்த அறிக்கையில் குற்றச்சாட்டினை வைத்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். மேடையில் மட்டும் தன்னை நல்லவர் போல் தனுஷ் காட்டிக் கொள்கிறார் எனவும் நடிகை நயன்தாரா குற்றச்சாட்டினை வைத்திருக்கிறார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.